வணக்கத்துடன் டக்ளஸ் தேவானந்தம் அவர்களும் தமிழரசு கட்சியும் ஒரு உடன்படிக்கைக்கு எட்டிவிட்டார்கள் என்கின்ற செய்தி வருகின்றன. ஆனால் இந்த சந்திப்பில் வேறு பல விடயங்கள் பேசப்பட்டதா என்கின்ற கேள்விகளும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றன. என்ன நடந்து கொண்டிருக்கின்றது இலங்கை அரசியல் களத்தில்? உள்ளூராட்சி தேர்தல் முடிந்த பின்பு தமிழ் கட்சிகளில் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தடுமாற்றங்கள் என்ன? திடீர் திடீரென்று மாறுகின்ற கூட்டணி, அதாவது தேர்தல் களத்திலே இவர் அவரை எதிர்த்தார், அவர் இவரை எதிர்த்தார் என்கின்ற களங்கள் பேசப்பட்டு கொண்டிருந்த வேளையில் இப்பொழுது எதிர்த்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய களங்களும் பதவியை யார் பெற்றுக்கொள்வது என்கின்ற விடயத்தில் எடுத்திருக்கக்கூடிய ஓட்டங்களும் ஒரு வியப்பை தரக்கூடிய ஒரு செய்திகளாக இருக்கிறது என்பதுதான் இங்கு நாம் குறிப்பிடக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஒவ்வொரு களங்களிலும் நாம் பல விடயங்களை குறித்து சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. இன்று உலகத்தை பொறுத்தமட்டில் ஒரு பெரிய பரபரப்பான களங்கள் உலகத்திலே உருவாகி கொண்டு இருக்கிறது என்பது நாம் புறந்தள்ள முடியாத ஒன்றாக இருக்கின்றது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நடந்த போரை குறித்த செய்திகள் அதிர்ச்சிகளாக வந்து கொண்டிருக்கின்றன. உக்ரைன் நடத்திய தாக்குதலில் பெரும் பேரழிவை ரஷ்யா சந்தித்திருக்கிறது என்றும், எனவே ரஷ்யாவின் அதிபர் புடின் அவர்கள் ட்ரம்ப் அவர்களிடம் உக்ரைனுக்கு சரியான பாடம் பயிற்றுவிக்கப்படும், யார் தடுத்தாலும் நிற்காது என்கின்ற கருத்தை பதிவிட்டிருக்கிறார் என்கின்ற செய்தி ஒரு பதபதைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஒருவேளை இது மூன்றாவது உலகப் போரை மையப்படுத்திய நகர்வுகளாக மாறிவிடுமா என்கின்ற அச்சங்கள் மக்கள் மன்றத்திலே எழும்ப தொடங்கி இருக்கின்றன. அதே வேளையில் ட்ரம்ப் அவர்களுடைய அதிரடியான அறிவிப்புகள் பல மாணவர்களுடைய படிப்பை கேலிக்குறியாக மாற்றி இருக்கிறது என்கின்ற செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கின்றன. அப்படி ட்ரம்ப் அவர்களுடைய அதிரடி என்ன இருக்கின்றது என்கின்ற பொழுது, சும்மா இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய 12 நாடுகளுடைய விசாக்கள் ரத்து செய்யப்படுகிறது என்கின்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். வருகின்ற ஜூன் 9ஆம் தேதியிலிருந்து இந்த சட்டம் நடைமுறைக்கு வரும் என்று வெள்ளை மாளிகையில் இந்த விடயத்தை குறித்த செய்திகள் சொல்லப்படுகின்றன. குறிப்பாக ஆப்கானிஸ்தான், மியான்மர், சாட், காங்கோ குடியரசு, Guinea, Eritrea, Haiti, Iraq, Libya போன்ற பல நாடுகளில் உள்ளவர்களுக்கு விசா கொடுக்கக்கூடிய விடயத்தை ட்ரம்ப் அவர்கள் ரத்து செய்திருக்கிறார் என்கின்ற இந்த களத்தின் காரணமாக பல்கலைக்கழகங்களில் படித்து கொண்டிருக்கக்கூடிய பல மாணவர்களுடைய படிப்பு கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது என்கின்ற செய்திகளும் பயங்காட்டி கொண்டு இருக்கின்றன. இதுவரை அமெரிக்கா பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அமெரிக்கா தன்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருந்த அந்த விடயங்கள் இப்பொழுது தடுத்து நிறுத்தப்படுகிறது.
அதற்கு அமெரிக்கா குறிப்பிடுகின்ற விடயம் என்னவென்றால், இங்கு நாங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய விடயங்களை கற்றுவிட்டு எங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய நிலைப்பாடுகளை சில நாடுகள் எடுக்கின்றது. எனவே அந்த நாடுகளுடைய விசாக்களை தான் நாங்கள் ரத்து செய்திருக்கிறோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இப்படி உலக நாடுகள் ஒவ்வொன்றும் ஒரு விதமான பயத்தை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஒரு உள்ளூராட்சி தேர்தலை மையப்படுத்திய அரசியல் களம் தமிழ் கட்சிகள் மத்தியிலே ஒரு பதபதைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்த கட்டம் என்ன என்கின்ற தேடலோடு அவர்கள் கொள்கைகளை விட்டுவிட்டு அந்த பதவிகளுக்கான ஒரு கூட்டணி அமைக்கக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய விடயங்களை நாம் இங்கு பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. டக்ளஸ் தேவானந்தா அவர்களை மையப்படுத்திய அரசியல் களத்தில் பல விடயங்கள் பேசப்படுகின்றன. அதை குறித்தெல்லாம் நாம் இப்பொழுது எடுத்து வைத்து ஒரு விமர்சன கண்ணோட்டத்தை நாம் இங்கு தேடுவ விரும்புவது நாகரிகம் அல்ல. ஆனால் இப்பொழுது டக்ளஸ் தேவானந்தா அவர்களை மையப்படுத்தி தமிழரசு கட்சியில் எடுத்திருக்கக்கூடிய நகர்வுகள் பரபரப்பான ஒரு செய்தியாக மாறுகின்ற அதே வேளையில் விமர்சனத்திற்கு உள்ளான ஒரு செய்தியாகவும் அது மாறியிருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. உள்ளூராட்சி தேர்தல் ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணி சார்ந்த விடயங்களை குறித்தெல்லாம் பேசினார்கள். அப்படி கூட்டணி விடயங்களை பேசி இந்த கட்சிகளோடு நாங்கள் கூட்டணி என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு அவர்கள் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்டார்கள். இந்த உள்ளூராட்சி தேர்தலில் இந்த கட்சி அதிக இடங்களை பிடிக்கும், இந்த கட்சி அதிக இடங்களை பிடிக்கும் என்கின்ற கருத்துக்கள் சொல்லப்பட்டது. தமிழரசு கட்சியை பொறுத்தமட்டில் நாங்கள் தனித்து பல நகர சபைகளை நாங்கள் கைப்பற்றுவதற்கான களத்தை எடுத்திருக்கிறோம், கண்டிப்பாக நாங்கள் பெருவாரியாக வெற்றி பெறுவோம் என்கின்ற கணக்கீடுகளை எடுத்து வைத்தார்கள். ஆனால் தேர்தல் முடிந்த பின்பு பெரும் பெரும் மாற்றங்கள் எழும்பியிருக்கிறது என்பதுதான் நிஜம். தமிழரசு கட்சி போட்டிருந்த கணக்கீடுகள் தவிடுபொடி ஆயின. இப்பொழுது கூட்டணியில்தான் நாம் அந்த நகர சபைகளை கையில் எடுக்க முடியும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு. அதற்கான முயற்சிகளை எடுப்பதற்காக பல கட்சிகளோடு கூட்டணி விடயங்களை குறித்து பேசுகின்றார்கள். அப்படி பேசுகின்ற பொழுது அதற்கான ஒரு முடிவோ அதற்கான ஒரு அனுசரணையான களங்களோ அங்கு உருவாகவில்லை. காரணம், ஒவ்வொரு கட்சிகளும் பதவியை மையப்படுத்தி தங்களுடைய நிலைப்பாட்டை உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு களத்திற்குள் செல்கிறார்கள். எனவே அவர்கள் தமிழரசு கட்சி வைக்கக்கூடிய கோரிக்கைகளையும் தமிழரசு கட்சி வைக்கக்கூடிய நிபந்தனைகளையும் ஏற்றுக்கொண்டு பயணிப்பதற்கான ஒரு களத்தை எடுக்கவில்லை. இந்த சூழலில்தான் சில நகரசபைகளில் தங்களுடைய ஆட்சியை அமைக்க வேண்டும் என்றால் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய ஆதரவு இருந்தால்தான் அது நடைபெறும் என்கின்ற நிலைப்பாடு வருகின்றன. ஏறக்குறைய டக்ளஸ் தேவானந்தா அவர்களை சந்தித்து பேசுவதற்கு வேறொரு அணியினரும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பொறுத்த மட்டிலும் அவர்களும் எப்படியாவது டக்ளஸ் தேவானந்தா அவர்களை சமாதானப்படுத்தி தங்களோடு இணைத்து கொண்டால் தாங்கள் நகரசபைகளை பிடித்து விடலாம் என்கின்ற எண்ணம் அவர்கள் மனதிலே. எனவே அவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில் தமிழரசு கட்சியின் சார்பில் சிவஞானம் அவர்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை சந்தித்து பேசக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கின்றார். இந்த விடயங்கள் இன்று ஊடகங்களில் பரபரப்பு செய்தியாக மாறியிருக்கின்றன. இரு தலைவர்களும் சந்தித்து பேசிவிட்டு வெளியே வந்த பிறகு அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கின்றார்கள். செய்தியாளர்கள் அவர்களிடம் கேள்விகளை கேட்கின்ற பொழுது சிவஞானம் ஐயா அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம், எங்களை பொறுத்த மட்டில் தமிழரசு கட்சி பல இடங்களில் நகரசபைகளை கைப்பற்றுவதற்கான களங்கள் இருக்கின்றன. ஆனால் சில இடங்களில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கட்சியின் ஆதரவு எங்களுக்கு கிடைத்தால்தான் நாங்கள் தொடர்வதற்கான ஒரு களம் அமையும். எனவே அதை குறித்து அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்கின்ற நிலைப்பாட்டில் அவரிடம் இதை குறித்து தொடர்பு கொண்டோம். அவர் மனமகிழ்ச்சியுடன் வாருங்கள், இதை குறித்து கதைத்துக் கொள்ளலாம் என்று அவர் அறிவித்தார். அதன் அடிப்படையில் அவரை சந்திப்பதற்கான நகர்வுகளை எடுத்துக்கொண்டு வந்து இன்று அவரை சந்தித்திருக்கின்றேன். பல விடயங்கள் பேசப்பட்டது, ஆனால் ஒரு முடிவு எட்டப்படவில்லை. நல்ல பதிலை நான் சொல்கிறேன் என்று டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். கண்டிப்பாக அவர் நல்ல பதிலை சொல்வார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எங்களோடு இணைந்து டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடு நாங்களும் இணைந்து நகரசபைகளை எங்கள் கைவசம் எடுப்பதற்கான ஒரு களம் அமையும் என்கின்ற விடயங்களை பதிவு செய்திருக்கிறார் ஐயா சிவஞானம் அவர்கள். இதே கணக்கில் தான் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது, என்னை சந்திப்பதற்கு இன்னொரு அணியினர் வருவதாக அறிவித்திருந்தார்கள். ஆனால் இதுவரை அவர்கள் வரவில்லை. அவர்களுக்கான நேரத்தையும் நான் ஒதுக்கி கொடுத்தேன். ஒருவேளை அவர்கள் என்னை சந்திப்பதற்கு அவர்கள் சிந்தித்து விட்டு வருவார்களோ என்கின்ற எண்ணம் இருக்கிறது என்ற கருத்தை பதிவிட்டுவிட்டு, இப்பொழுது தமிழரசு கட்சியின் சார்பில் எங்களை சந்தித்திருக்கின்றார்கள், எங்களுடைய ஆதரவை கேட்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஆதரவை கொடுப்பதற்கு நாங்கள் யோசித்து, அதாவது எங்களுடைய கட்சியின் நிர்வாக கூட்டத்தோடு கலந்து பேசிதான் நாங்கள் முடிவெடுக்க முடியும். அப்படி ஒரு முடிவெடுத்துவிட்டு உங்களிடம் அறிவிக்கிறேன் என்று அறிவித்திருக்கின்றேன். இந்த சந்திப்பு மகிழ்ச்சியாக இருக்கிறது. தமிழர்களுடைய விடயங்களில் ஒன்றிணைந்து பயணிப்பது என்பது ஏற்புடையதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த சந்திப்பு தேவையான ஒன்றாக இருக்கிறது என்று டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அறிவித்திருக்கின்றார். மக்களை பொறுத்த மட்டில் மிகவும் சோர்வடைந்து போய்விட்டார்கள். இவர்கள் இன்று ஒரு கூட்டணி என்கின்றார்கள், நாளை ஒரு கூட்டணி என்கின்றார்கள், நாளை மறுநாள் இன்னொரு கூட்டணி என்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக ஒரு குழப்பமான நிலையை நீடிக்கிறது என்கின்ற நிலையில் மக்கள் இந்த கட்சிகளின் குரங்காட்ட வித்தைகளை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதையும் நாம் இங்கு கவனிக்க வேண்டியதாக இருக்கின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.